தேர் உற்சவம் மிக சிறப்பாக இடம்பெறுகிறது. என்ன விஷயம், எவ்வளவு நிறைய அற்புதங்கள், நிறைய காவடிகள் வர்ற வழியெல்லாம் பார்த்தோம்னா நிறைய பேர் பக்தியோடு வழிபடக்கூடிய ஒரு
பொன்னாலையிலே ஒரு தலமும் துன்னாலையிலே இன்னொரு தலமும். கண்ணனை பணிந்தால் அதிக வரம் வரலாம், கேட்ட வரமெல்லாம் கண்ணன் தருவான்.
தண்ணீர் பந்தல் இந்த திருவிழா காலங்கள்ல அல்லது இப்படியான வெக்க காலத்துல கட்டாயமே தேவை. நல்ல
சம்பவித்துக் கொண்டே இருப்பேன். சம்பவித்தல் என்று சொன்னால்
Ushanthan வியூக்கு பொறுப்பா
ஓ
கண்ணனே என்னுடைய திருவருளை
வணக்கம் வணக்கம். அண்ணா ஊரு கிட்ட தான் கல்யாணம் செஞ்சுக்கார். இன்றைய நாளை பொறுத்தவரை வந்து கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தியில வந்து பல்வேறுபட்ட சிறப்பான விஷயங்கள். இந்த சின்ன பிள்ளைகள்லாம் வந்து கிருஷ்ண வடிவம் எல்லாம் போட்டு வீட்டுல எல்லாம் ஒவ்வொருத்தரும் செய்வினோம். நாங்க இப்ப வந்திருக்கக்கூடிய இடம் பின்னே பார்க்கக்கூடிய தெரியக்கூடியதா இருக்கும் பொன்னாலையில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயில். இன்றைய நாள்ல வந்து தேர் திருவிழா எல்லாம் நடந்து இந்த நாள தேர் உற்சவம் மிக சிறப்பாக இடம்பெறுகிறது. என்ன விஷயம், எவ்வளவு நிறைய அற்புதங்கள், நிறைய காவடிகள் வர்ற வழியெல்லாம் பார்த்தோம்னா நிறைய பேர் பக்தியோடு வழிபடக்கூடிய ஒரு கோயிலாக இந்த கோயில் இருக்குது. தேர் உற்சவம் சார்ந்து இந்த காணொலியில நான் பதிவு செய்கிறேன். கோவிலினுடைய முன்புற பகுதி நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட வந்து இந்த மடி பிச்சை எடுக்கிறது அல்லது அந்த கோயிலுக்கான பணம் எல்லாம் சேகரிக்க அப்படியான விஷயங்கள்லாம் நிறைய பேர் ஈடுபட்டிருக்கணும்.
கற்றை குழல்
இதை விட மத்தியானம் தேரேறதுக்கு பிறகு வந்து இந்த உரியடி உற்சவம் அப்படின்னு இருக்குன்னு சொல்லினோம். ஏழுமனு சொன்னால் அதையும் காட்டுறேன்.
துகிலுரிய பாண்டவரும் பார்த்திருந்தார்.
நானும் பார்த்ததே இல்லை இது வரைக்கும்.
கற்றை குழல் பிடி கண்ணிலான் திருராஷ்டிரன் கண்ணிலான் பெற்றெடுத்தோர் பற்றி துகிலுரிய பாண்டவரும் பார்த்திருந்தார்.
இப்பவே இவ்வளவு சனக்கூட்டம்
இல்லாமல் வாழ்க்கையிலே தனித்து விடப்படுகின்ற பொழுது பெற்ற பிள்ளைகளும் கைவிட்டு கூட வந்தவளும் கைவிட்டு.
வருகிற போதே இந்த ராஜகோபுரம் எல்லாருக்கும் தெரியக்கூடியதாக இருக்கும். இதனுடைய கும்பாபிஷேக காணொலிகள் நான் ஏற்கனவே பதிவு செய்திருப்பேன்.
அற்புதமான பொழுதிலே ஈழவள நாட்டிலே சிறப்புக்குரிய தலங்கள் வரிசையிலே 18 திருவிழாவை உற்சவமாக கொண்டு இன்றைய நாள் தேர் திருவிழா சிறப்பாக இடம்பெறுகின்ற ஒரு தலம் எல்லாம் வல்ல பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயத்திலே இன்றைக்கு தேர் திருவிழா. அடியவர்களே, தட்சணா கைலாயத்திலே இரண்டு சிவத்தலங்கள் இருக்கிறது. ஒன்று திருக்கேதீஸ்வரம், இன்னொன்று திருக்கோணேஸ்வரம். அதே போல விஷ்ணு தலங்கள் இரண்டு இருக்கிறது.
பொன்னாலையிலே ஒரு தலமும் துன்னாலையிலே இன்னொரு தலமும் வல்லிபுர ஆழ்வார் தலமும் இருக்கிறது. பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயம் கூர்மவதாரம் எடுத்தான் பரந்தாமன். வல்லிபுரம் துன்னாலையிலே மச்சவதாரம் எடுத்தான் கண்ணன். தசவதாரங்களிலே 2 அவதாரம் புண்ணிய லோக பூமியிலே எடுத்திருக்கிறான் என்றால் எம்பெருமானுடைய பேரருளை சொல்ல வார்த்தைகள் இல்லை.
பள்ளிசைக்குள்ளே குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும், பள்ளிசைக்குள்ளே குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும்.
அந்த அளவு சிறப்பை தரக்கூடிய அற்புதமான ஒரு தலமாக விளங்கக்கூடிய பொன்னாலையிலே நின்று கொண்டிருக்கிறோம்.
விஷ்ணுகா என்ற ஒரு சிறுமி, விஷ்ணுகா என்ற ஒரு சின்ன குழந்தை தன்னுடைய மாமியாரோடு வந்து மாமியை கைதவர விட்டுவிட்டு அல்லது பறித்து விட்டு இங்கே அழுது கொண்டு நிற்கிறார்.
இன்றைய நாள் சித்திரத்தேர் அழகாக பெருமானை சுமந்து வந்திருக்கிறது. இந்த சித்திரத்தேரனுடைய மெய்யழகை நாங்கள் சொல்ல வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை.
விஷ்ணுகா என்ற சிறுமி, ஒரு 5 வயசு 4 வயசு இருக்கும்.
தொண்டைமனார் செல்வச்சன்னதியானுடைய திருத்தேரும் ஈழத்திலே இருக்கக்கூடிய இந்த பொன்னாலையிலே இருக்கிற திருத்தேரையும் ஒரே ஒரு சிற்பாச்சாரியார்கள் தான் செய்திருக்கிறார்கள்.
விஷ்ணுகா என்கின்ற சிறுமி தன்னை கூட்டிக் கொண்டு வந்த மாமியை தவற விட்டு விட்டு இங்கே அழுது கொண்டு நிற்கிறார்.
அதன் பின்னர் மீண்டும் செல்வச்சன்னதிக்கு இன்னொரு தேர் செய்யப்பட்டிருக்கிறது.
தயவு செய்து உடனே வாருங்கள்.
ஆனாலும் 2004ஆம் ஆண்டிலே.
வந்து கூட்டியாச்சு. நன்றி நன்றி.
ஆனாலும் இந்த பொன்னாலை பதியிலே இருக்கிற பெருமானுடைய தேர் இன்றைக்கும் சிறப்புமிக்க தலமாக இருக்கிறது.
பள்ளிசைக்காரர்
இந்த தேரினுடைய சிறப்பு.
நாராயணன் அடியார்களே, இன்றைய தினம் எம்பெருமான் தேரிலே ஆரோகணித்து ஆணவம் கண்மம் மாயை ஆகிய மூன்றரம்பை அழித்து எமக்கு காட்சி தந்த வேளையிலே இன்றைய தினம் எம்பெருமானுடைய கிருஷ்ண ஜெயந்தி.
அதிலும் ஒரே ஒரு நாட்தான் உற்சவமூர்த்தி பூதேவி ஸ்ரீதேவி சமேதராக இந்த பொன்னாலையம்பதி நாயகன் எழுந்தருளுவார். கருமூலத்திலே இருக்கிற உற்சவமூர்த்தி எங்கும் நீங்கள் இப்படியான ஒரு உற்சவமூர்த்தியை பார்த்துக் கொள்ள முடியாது. அவர் ஒரே ஒரு நாள்தான் எழுந்தருளி வருவார். அது இன்றைய நாள்.
இரவு நண்பகல் 12 மணியளவில் எம்பெருமானுக்கான கிருஷ்ண ஜெயந்தி இந்த ஆலயத்தில் வாரந்தோறும் இடைவிடாது நடைபெறுவது வழமை.
அதிலும் தேர் திருவிழாவிலே தான் அந்த உற்சவமூர்த்தியை நாங்கள் வருடத்திலே ஒரு முறை கண்டுகொள்ளலாம். அற்புதமாக இருக்கக்கூடிய பெருமானுக்கு ஆமை வடிவத்திலே ஒரு மீனவர் வீசிய வலையிலே ஆமை வடிவத்திலே வந்து பெருமான் ஆட்கொண்டிருந்தார்.
இந்த முறையும் எம்பெருமானுடைய கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பான முறையில் அனுஷ்டிக்கப்பட உள்ளது.
எனவே அது மாத்திரமல்ல, அந்த ஆமை வடிவம் கல்வடிவமாக பெருத்திருந்தது. அதனாலே ஊரவர்களை அழைத்து வந்த அந்த வலை வீசிய நண்பர் அதை பார்த்தபோது அது கண்ணபெருமாத்மா தான் வடிவமெடுத்து வந்திருக்கிறார் என்று பார்த்தது மட்டுமல்ல, விண்ணுலகத்திலே இருந்தும் ஒரு காட்சி சென்று கொண்டிருந்ததை பார்த்தார்கள். சீதா லட்சுமி மகாலட்சுமியினுடைய பேரருள் என்று அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். எனவே இந்த தலத்திலே இன்றைக்கு சிறப்பான ஒரு பெருவிழாவாக எம்பெருமானுடைய இந்த தேர் திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
தேர் சில்லுகளாகவும் சூரிய சந்திரர்களை தன்னுடைய குதிரைகளாக கொண்டும் எங்களுடைய வள்ளிபுரத்திலும் பொன்னாலையிலே கூர்மவதாரம் எடுத்தும் துன்னாலையில் மச்சவதாரம் எடுத்த கண்ணனாகவும் இருந்து அருளுகிற எங்கள் பரந்தான். கீதை சொன்ன கண்ணன் வண்ணத்தேரில் வரப்போகிறான். அவன் கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்ந்து தரப்போகிறான். கேசவா, மாதவா, வைகுந்த வாசா, கலியுகத்திலே படுகின்ற கொடுக்க மணிவண்ணா, நீ வர வேண்டும் என்று உன் பாதமலர் தேடி வந்தோம். அற்புதமான அக்கினி சுவாலி போன்ற ரதம் காட்சி கொடுக்க எத்தனை இயற்கை வளங்கள் கண்டது அல்லவா? ஊராரும் உலகாரும் தேடி வந்து பார்த்தபோது அது கல்லாகி நின்ற காட்சி மெய்யுருகி கண்கொண்டு பார்த்தார்கள் அல்லவா? கண்ணா, நீ பொன்னாலையில் வந்து புதுமைகள் செய்கின்ற மன்னவனாக விற்றிருக்கிறாய். உன்னை உன்னை தொழுகின்ற அடியார்கள் துயரமெல்லாம் தீர்த்துவிட எங்கள் பதிவந்த கண்ணா அற்புதமான சக்கரத்தை கையிலே தாங்கியாய். தாங்கிய பெருமானே, தர்மத்தின் வடிவமான கண்ணா, எங்கள் குறைகளெல்லாம் தீர்த்து விட வேண்டும். எத்தனை துயரத்தை மண்ணிலே சுமந்திருக்கிறோம். இந்த கலியுகத்திலே துன்பம், துயரம், வறுமை, கடன், இன்னல் என்று எத்தனை தாங்கி தாங்கி வாழுகிறோம். எங்கள் பாற்கடல் பரந்தாமா எங்களுடைய துயரங்களை தீர்த்துவிட வர வேண்டும். அந்த நீல வானமும் நீல நிறம் இந்த மண்ணில் திருவருளை தருகின்ற உன் பேரழகின் கரும நிறம். கண்ணா, குதிரை கூட்டப்பட்ட திருத்தேரில் அன்றைக்கு அர்ஜுனருக்கு பாடம் சொன்ன எங்கள் வாத்தியாயராய் எங்கள் கண்ணானி எழுந்தருளி வருக. அல்லல் அறுத்து ஆனந்தமயமாக்கி எல்லையில்லாத பெருவாழ்வு தர எங்கள் மணிவண்ணா, அந்த சூரிய பகவான் கூட உன்னுடைய தேர் புறப்படுகிற வேளை எப்படி ஒளிக்கீற்றை மறைத்திருக்கிறான் பார்த்தியா? கண்ணனே, என்னுடைய திருவருளை தந்துவிட வேண்டும். அடியார்கள் எல்லாம் அங்கே வைகுண்டத்துக்கு பெருமானுடைய திருவருளை பெறுவதற்காக வடக்கைகளை பற்றினால் வைகுண்டத்திலே இடம் கிடைக்கும் அல்லவா? கேசவனே, அந்த ரகுபதி ராகவா, உன்னை தேடி தேடி தொழுகிற அடியார்களுடைய உள்ளமெல்லாம் பூரிப்படைந்திருக்கிறது. எல்லையில்லாத ஆனந்தத்திலே திளைத்திருக்கிறார்கள். எங்கள் பொன்னாலை பதியாய் புவி மிகுந்த நாயகனாய் உலகேழும் காக்க வந்த கேசவனே, உன்னை போல் ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் இல்லை. பாஞ்சாலி துயர்துடைத்த பரந்தாமா, அங்கே சிறப்பான எங்களுடைய ஆலயத்தினுடைய பிரதம குருக்கள் அங்கே திருத்தேரிலே அமைந்திருக்க, அங்கே சக்கரங்கள் நான்கும் அங்கே திருவருளை தருகின்ற சக்கரங்களாக ஆடியசைந்து வர சர்க்கு கட்டைகள் போட அங்கே வானிலுள்ளோர் எல்லாம் மாட்டி செய்ய தேவர்களும் பூதகணநாதர்களும் வானுலகத்திலே இருந்த பெருமானுக்கு அங்கே வாட்டி நிற்க, பூலோகத்தில் மானிடர்கள் எல்லாம் பெருமானோடு வர ஆடிப்பாடி வர பன்னிரு ஆழ்வார்கள் போற்றிய பெருமானை சூடி கொடுத்த நாச்சியார் திருவேங்கடத்தானே உன்னை நாள்தோறும் பணிந்தான் அல்லவா ஆண்டாள். மானுடர் காதலுக்காய் கண்ணனை காண கண்ணாயிரம் வேண்டும் அல்லவா? கேசவனை கண்டுகொள்ள அற்புதமான பொழுது, ஒரு பக்திமயமான சூழலாக எங்கும் யாழ்ப்பாணம் என்றால் அது கலை கலாச்சாரம் பிறந்த பூமி. இந்த மண்ணிலே கலை கலாச்சாரத்தோடு அடியார்கள் எல்லாம் அங்கே பக்தி பரவசமாக கண்ணனை தொழுதேற்றுகின்ற அற்புதமான திருக்கோலத்தோடு இவ்வளவு நேரமும்
விலங்குகள் பூட்டப்பட்டு கிடக்கின்ற நிறைமாத கர்ப்பிணியாகிய அந்த தேவகியினுடைய அற்புத திருவயிற்றிலே இருந்து ஆவணி தேய்பிறை அட்டமி திதி ரோகிணி நட்சத்திரம் நள்ளிரவு நேரத்திலே ஸ்ரீ கிருஷ்ணன் அவதரிக்க இந்த விவசாய தொழிலை சொல்கின்ற பொழுது எப்படி சொல்வார்கள் என்று சொன்னால் கிருஷ்ணம் கிருஷிகம் என்று சொல்வார்கள்.
கேட்டதா?
பாடத்துக்கு கிருஷிக தொழில் என்று பெயர். கிருஷ்ணன் என்றால் உழவன் என்று பொருள். நீங்கள் பாருங்கள் நண்பர்களே, ஒரு உழவன் மூன்று பணி செய்வான். என்ன பணி செய்வான்? இருக்கிற வயலிலே இருக்கிற நெல்லை நிலத்திலே புதிய நெல்லை நாட்டுவார். இந்த மூன்றும் ஒரு உழவன் செய்வார். இருக்கிற நெல்லை பாதுகாப்பார். நெல்லை விட களை அதிகமாக இருக்கும், அந்த களைகளை பிடுங்குவான். இரண்டாவது, களை பிடுங்கிய இடம் வெறுமையாக இருக்கின்ற பொழுது அந்த இடத்திலே புதிய நெல் நாற்றுகளை நடுவார். இந்த மூன்றும் ஒரு உழவன் செய்வது போல கிருஷ்ணனாகிய உழவனும் இந்த உலகத்திலே இந்த மூன்று காரியத்தை செய்கிறார். நெற்களாகிய நல்லவர்களை காண்கிறார், நல்ல எண்ணங்களாகிய நெல்லை காண்கிறார், தீமையாக இருக்கக்கூடிய கெட்டவர்கள் இந்த உள்ளத்திலே இருக்கிற தீமையை அழிக்கிறான். வயலை காக்கின்ற ஒரு கிருஷ்ணனாகிய ஒரு உழவன் என்ன செய்கிறானோ, நெல்லை காத்து புல்லை நீக்கி பழையபடியும் புல்லை புதிய நெற்கதிர்களை நாட்டுவது போல கிருஷ்ணன் உலகத்திலே நல்லவர்களை காத்து தீமையை நீக்கி பழையபடியும் நல்ல ஒரு காரியத்தை உற்பத்திக்கான போர் இது என்று சொல்லுகின்ற பொழுது அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணா நீ யார்? இவ்வளவு நாளும் எங்கிருந்தாய்? ஏன் வந்தாய்? என்னுடைய உறவுகளையும் என்னுடைய குருமாரையும் கொல்லும்படி நீ தூண்டுகிறாயே, ஏன் செய்கிறாய் என்று சொன்ன பொழுதுதான் அவன் சொல்கிறான் அந்த அருமையான ஒரு பெரிய ஸ்லோகம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், நிறைய சமயம் சார்ந்திருக்கக்கூடிய சிந்தனைகள் எல்லாம் விதைக்கக்கூடியவர். இப்போ பஜனையில எப்படி போறார்.
விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. யுகங்கள் தோறும் யுகங்கள் தோறும் நான் சம்பவித்துக் கொண்டே இருப்பேன். சம்பவித்தல் என்று சொன்னால் பிறத்தல், உற்பத்தி செய்தல் என்று பொருள். பரித்ராணாய சாதூனாம், நல்லவர்களை காப்பதற்கு சாதுக்கள்.
அங்கே சித்திர தேரிலே அழகாக எத்தனையோ வர்ணங்கள் சிறப்பிக்கக்கூடிய வகையிலே செவ்வந்தி சாமந்தி அங்கே தங்க ஆபரணங்கள் சூடிய மன்னவனாக சீதேவி பூதேவி சமேதராக மகா நாராயணன் மகாமூர்த்தியாக விளங்கக்கூடிய நாராயணன் அங்கே எழுந்தருளிய காட்சியை பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் எத்தனை காவடிகள் இந்த ஆலய சூழலை வந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஈழத்திலே தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு தலம், சிறப்புமிக்க தலம் பொன்னாலயம்பதி தலம். அது மாத்திரமல்ல, பாஞ்ச சன்னியத்தை கண்ணன் கொண்டிருக்கிற தலம். ஆனால் துன்னாலையிலே ஆயுதத்தை தான் பிரதானமாக வைத்து அங்கே பூஜை இடம்பெறுகிறது. ஆனால் இங்கே எழுந்தருளி உற்சவமூர்த்தியாக கண்ணபரமாத்மா அருளாட்சி புரிகிறார். எனவே அதை தேடி தேடி வந்து திவ்ய தாள்களை பணிந்தால் கண்ணன் தர்மத்தின் வடிவமாக இருக்கிறான். அதனாலே கண்ணனை பணிந்தால் அதிக வரம் வரலாம், கேட்ட வரமெல்லாம் கண்ணன் தருவான். அதனாலே தான் இன்றைக்கு ஆடுவார் ஒருபுறம், பாடுவார் ஒருபுறம், நேர்த்தி கடன்களை நிறைவு செய்வார் ஒருபுறம் என்று இந்த பொன்னாலை திருவருளை தருகின்ற ஒரு புனித பூமியாக இன்றைக்கு காட்சி கொடுக்கிறது. எனவே பொன்னாலயம்பதியானுடைய பேரருள் உலகமெங்கும் வியாபித்திருக்க நாமும் பொன்னாலயம் பதியானை வேண்டுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என்றும் உங்கள் ஆலயங்களுடைய நேர்முகவர்ணனையாளர் உங்களில் ஒருவனாய் அல்வாயு நேசன்.
ஈழத்திலேயே சிறந்த இரண்டு அவதார சேத்திரங்கள் காணப்படுகின்றன. மச்ச அவதாரத்தை கொண்ட சேத்திரமாக வல்லிபுர ஆழ்வார் ஆலயமும் கூர்ம அவதாரத்தை கொண்ட சேத்திரமாக இந்த பொன்னாலயம் பதியும் காணப்படுகின்றது.
தண்ணீர் பந்தல் இந்த திருவிழா காலங்களில் அல்லது இப்படியான வெக்க காலத்தில் கட்டாயமே தேவை.
இந்த பொன்னாலையாக இந்த மகாவிஷ்ணு வரதராஜ
நல்ல ஒரு வேலையை கோயிலுக்கு முன்னால் செய்யணும். ஊர்க்காரர் என்ன நடக்குது? என்ன மாதிரி தேர் அந்த இருக்கா? ஆனால் உங்களை சந்திச்சா பெரிய சந்தோஷம் உண்மையா.
அந்த மாதிரி சனத்தை தான் காணல வளமையா வர அளவுக்கு.
ஏன் இவ்வளோ இவ்வளோத்துக்கு என்ன பேர்
இது இதுல வர்றதுல பாதி எல்லாம் நிக்குது, மிச்சத்தை
காணையிலையே? நீங்கள் எல்லாரையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி போட்டு பிறகு
நீங்க நடுவே Nallur திருவிழா எடுக்கிறீங்க 25 நாள்
அதான் இன்றைக்கு இங்கே வந்து நிற்கிறோம். எல்லாரையும் எடுப்போம்.
தெருக்கு தானே வாரீங்க, எல்லா நாளும் வந்து எடுத்து போடத்தானே
அப்போ எல்லாரும் வரணுமா? சரி, அப்போ உங்களை நாங்கள் இந்த பகுதி பொறுப்பாளராக விடுறோம் வண்டியிலேருந்து.
பொறுப்பாளர் Ushanthan வியூக்கு பொறுப்பாளர் நல்லது.
ஓ ஓ
மூர்த்தி தான் இந்த ரதத்திலே வருகின்ற மூர்த்தி. இதுதான் இந்த ஆதி மூலவர். அதாவது ஆரம்ப காலத்திலிருந்து உற்சவமூர்த்தியாக இருந்து வரும் ஏறத்தாழ 180 வருடங்களுக்கு முற்பட்ட காலத்திலே இந்தியாவிலே இருந்து இங்கே வந்து இங்கே அமைத்த அந்த உற்சவமூர்த்தி தான் நம்மளுடைய ஆலயத்துடைய உற்சவர். அவரைத்தான் இந்த ரதோற்சவ தினத்தில் மட்டும்தான் அவர் வெளியில வருவார். மற்றொரு நாள் அவரை நாங்கள் வெளியில பார்க்க மாட்டீர்கள். ரதத்திலே ஆரோகணித்து ஸ்ரீதேவி பூமி தேவி சமேத ஸ்ரீமன் வரதராஜனாக எங்களுக்கெல்லாம் அபயமளித்து அனுகிரகிக்கின்ற அந்த பொன்னாலயம் பதியிலே உரைகின்ற பெருமானார் இப்போது தேர் இருப்பிடத்தை நோக்கி அண்மித்துக் கொண்டிருக்கின்றார். எல்லோரும் நாராயணா நாராயணா என்கின்ற அவருடைய உச்சரித்து நாமத்தை உச்சரித்து எங்கள் துன்பங்களை துயரங்களை எல்லாம் போக்கி இந்த ஈழ தேசம் அமைதியாக.
கேசவன் இப்போது இருப்பிடத்தை அணுகின்ற தருணம். மாயவா, உன்னுடைய திருவருளை தந்துவிட ஈசான திசையிலே உன்னுடைய பேரானந்தத்தை கண்டு கொண்டிருக்கிறோம். கற்பக தரு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு தனித்துவம். அந்த கற்பக தருவாக விளங்குகிற பனைமரங்கள் எல்லாம் எப்படி அந்த காற்றுக்கு அசைந்து கண்ணனை போல ஒரு தெய்வம் மண்ணுலகில் இல்லை. கேசவா, கடம் பற்றினோர் எங்களுக்கு வைகுந்தத்தில் இடம் தருவாயா என்று நாடி நாடி தொடுகிற அடியார்கள் எல்லாம் அங்கே தூது நின்றவனே, எங்கள் குறைதீர்க்க வந்த கேசவனே, பொன்னாலையிலும் பொன்னாலையிலும் தட்சணா கைலாயத்திலே பேரருளை தருகிற பரம்பதியானே. கோவிந்தா கோவிந்தா ஹரே ஹரி கோவிந்தா கோவிந்தா. அற்புதமாக தேர் திருமுடி நடத்தை பெருமானுடைய திருத்தேர் அசைகிறது. கண்ண சீதேவி பூதேவி சமேதராக மகாலட்சுமியை தன்னகத்தேவை அமர்த்தி இருக்கிற பெருமான் எங்களுக்கெல்லாம் செல்வபோக வாழ்வை கண்ணா எங்களை கண்டறிந்து வாருமையா, வெற்றி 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 என்று இரு கரத்தை தூக்கி அடியார்கள் கையொத்தி கண்ணனை வேண்டுகிற அற்புத காட்சியை பார்க்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய சிவகுமார் ஐயா நேர்முக வர்ணனைகளோடு.
தம்பி சொன்னது போல ஆண்டவனுடைய அருளை பெறுவதற்கு ஆயிரம் மடங்கும் பல்லாயிரம் வழிகளும் இருந்தாலும் அந்த வழிகளினுடைய திருப்பெருமையிலே ஒவ்வொருவருக்கு அவர்களுடைய அனுபவம், அவர்களுடைய ஆலயத்தினுடைய பெருமை, சிறப்புகள் இவை எல்லாவற்றையும் தேடி காணுகின்ற பெருமை வழங்குகின்ற பொழுது நீ செய்கின்ற அருட்சிறப்பு எல்லாமே அடியவர்களினுடைய பெருமை பேசுகின்ற தனிச்சிறப்பு தான். கடமையை செய், பற்றில்லாமல் கடமையை செய், பயன்களை என்னிடம் விட்டுவிடு. அந்த பயன் அடியார்களே, காவல்துறையினர், போலீஸ் உத்தியோகத்தர்கள் உங்களுக்கு ஒரு அறிவித்தல். போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருக்கின்ற ஒரு அறிவித்தலை உங்களுக்கு அறிய தருகிறேன். அடியார் கூட்டம் நிறைந்திருக்கிற காரணத்தினால் உங்களுடைய நகைகள், உங்களுடைய பெறுமதியான உடைமைகளை தயவு செய்து நீங்களே காத்துக் கொள்ளுங்கள். நகைகள், பெறுமதியான உடைமைகளை திருடர்களிடம் இருந்து அதிகாரிகள் அந்த விஷயத்திலே உங்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் கூடியிருப்பதனாலே
என்று வீசுவார்கள். நகைகளை வழிபறி சென்றவர்கள் இதற்காக காலம் பார்த்து காத்திருக்கிற போது
ஹரே ராம.